ஒரு சிலர் வந்து அந்த தாயகத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அந்த மக்கள் படக்கூடிய வலிகள், அந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் வாய்ப்பை முன்னெடுத்து கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்துக்காக இங்கே திரும்பவும் வந்து இங்கே சிறு சிறு தொழில்களையோ அல்ல பாரிய தொழில்களையோ ஏற்படுத்தி அதனூடாக ஒரு வேலை வாய்ப்பையும் ஒரு சந்தை வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொண்டு வருகிறது வழக்கமாக காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இது வந்து புலத்திலையும் சரி இங்கேயும் சரி சில ஒரு குழுவுக்கு வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பிடிப்பதில்லை, விருப்பத்தகாத ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன சொல்லிச்சுன்னா, எங்களோட இனம் எப்பொழுதும் ஒரு அடிமைப்பட்ட இனமாக, ஒரு வறுமைப்பட்ட இனமாக, ஒரு கையேந்திர இனமாகத்தான் இருக்க வேண்டும் என்பது அவருடைய ஒரு குறிக்கோளாக இருக்கிறது. அப்படி அல்ல, எங்களுக்கும் எல்லா ஆற்றல்களும் இருக்கிறது, எல்லா திறமைகளும் இருக்கிறது, எல்லா வளங்களும் இருக்கிறது. நாங்களும் இந்த சமூகத்தில் ஒரு பொருளாதார கட்டமைப்பு கொண்ட ஒரு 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 வெல்த்தியான ஒரு இனமாக மாற முடியும், மாற்றி அமைக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை எங்களை போன்றவருக்கு தொடர்ச்சியாக இருக்கிறதுனால்தான் எந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் அவை எல்லாவற்றையும் புறந்தள்ளிவிட்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த தொழில் முயற்சி என்பது நிச்சயமாக அது வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும் என்ற நம்பிக்கையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.